இன்னைக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ரொம்ப ஒரு டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிக்கு மேலேங்க கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா அத்தனை கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே யூனிக்கான நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சிங்கிள் சாருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. நம்ம சாய்டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் with blouse collections with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரிலேயே இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய்டெக்ஸில் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பிஃபோர் போட்டிருந்தோங்க. நிறைய பேர் திரும்பவும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக இன்னும் நிறைய கலர்ஸ் ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் பக்கம் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத கலர்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவ்வளவுமே நியூ கலர்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. இந்த வேல்தாரி பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான வேல்தாரிங்க இது. சாரீ ஃபுல்லாக நம்ம வந்து லாஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி பார்த்த வேல்தாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டிசைன்ஸில் வந்திருக்கும் அந்த வேல்தாரி லைன்ஸ். அப்படி இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் புட்டாஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லைன்ஸ் வச்ச மாதிரி ஜரி. இது எல்லாமே கோல்டன் ஜரிங்க, பிரிண்ட்டு கிடையாது. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த கோல்டன் ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். இந்த பல்லுல பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. சீர் பல்லு பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துருங்க. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக வரும். இந்த ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரியில் இருக்கிற அதே டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்டருமே அதே டிசைன்ஸ், உள்ளே பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேறு எங்கே போய் தேடினாலும் கிடைக்காதுங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உங்களுக்கு எத் இங்கே எந்த ஒரு ஆன்லைன் பொட்டிக் சரி, எந்த ஒரு ஷாப்லேயுமே உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரீ ப்ளவுஸோட கிடைக்கவே கிடைக்காது. நம்ம Sai Texல மட்டும்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸோட சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா seven double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். சேம் உங்களுக்கு வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸோடு வந்துடும். சூப்பரான ஒரு எல்லோ வித் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த சாரீ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் இருக்குது, வேல்தாரி லைன்ஸ். இந்த ரேட்டுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. சாரியோட rate seven double nine with free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. With blouse with free shipping. Contrast கலரில் மெரூன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரீ ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மீட்டர் வரும். ஸோ அந்த ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு சே ப்ளவுஸ் ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே இந்த பார்டருமே வச்சுருக்கோங்க. காஃபி ப்ரௌன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ், மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் க்ரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ ரொம்ப இன்றைக்கி சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஒவ்வொன்றுமே அட்டகாசமாக இருக்குது. ஸ்பெஷல் வேல்தாரி கலெக்ஷன். இந்த க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலர். ஸோ ஒவ்வொரு கலருமே யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க. ஆஷ் வித் ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலருங்க. ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலர் சார்ட். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Most most demanding collection. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸோடு வந்துருங்க. சாரியோட rate seven double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ராமா ப்ளூ வித் ஒரு நேவி ப்ளூ கலர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பெஷல் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுமே உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். ரொம்ப ஒரு மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ். பட்டு சாரீ மாதிரியே இருக்குங்க வியர் பண்ணிங்கன்னா. மெட்டீரியல் பியூர் காட்டனில் வரும். ப்ளவுஸ் எல்லோ வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இதில் எதுலேயுமே உருவம் கிடையாது. ஸோ யார் வேணால் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். இப்போ நிறைய வெட்டிங் டேஸ் வருது. ஸோ கிறிஸ்மஸ் இதுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கிராண்டான கலெக்ஷனுங்க. க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். பிங்க் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். பிங்க் கலரில் அதுவும் இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் புட்டாஸ் வச்ச மாதிரி இருக்குது. இந்த வேல்தாரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக கொண்டு வந்திருக்கும். இங்கே வியர் பண்ணும் போது ரொம்ப அழகாக விசிபிளாக தெரியும். இது ஒயின் கலரில் வித் ப்ளவுஸுங்க. சாரியோட rate seven double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. காஃபி ப்ரௌன் வித் ஒரு உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் மாதிரி வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே பியூர் காட்டனுங்க, hundred count saree, premium quality collections with blouse collections. Contrast கலரில் ப்ளவுஸ் வந்துடும். மெரூன் வித் ஒரு ஆரஞ்சு கலர். சாரீ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதுவுமே யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம கொடுத்துருக்கிற அந்த ப்ரைஸ் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதே கான்ட்ராஸ்ட் கலரில் ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க. நேவி ப்ளூ வித் ஒரு Rama green colour combination. So இது பிளாக் கிடையாதுங்க, டார்க் நேவி ப்ளூ. ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷனில் ஒரு ஸ்பெஷல் வேல்தாரிங்க இது. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி, ஜரி செக்குடு லாங் பார்டர் வேல்தாரி, பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ சுங்குடி காட்டன்லேயே ஒரு ஹண்ட்ரட் வெரைட்டிஸ்க்கு மேலே நம்ம வச்சுருக்கோம். ஸோ கேடி கலெக்ஷன்ஸில் சுங்குடி காட்டனில் பேசிக் கலெக்ஷன்ஸ் அது பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும். அதிலிருந்து ஸ்மால் பார்டர் வேல்தாரிலேருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா seven double nine with free shipping. Sandal கலரில் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க, dark with light colour combination. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வேல்தாரி கலெக்ஷனில் நம்ம ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ எந்த சாரீ வேணுன்றதை டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன். நிறைய கலர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மக்கிட்டேயே வராத கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாத கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. நேவி ப்ளூ வித் ஒரு ஆஷ் கலர். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு maroon with ash. So border colour சேமாக இருக்கும், உள்ளே இருக்கிற கலர் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். உள்ளே இருக்கிற கலர் சேமாக இருக்கும், பார்டரில் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இது பிளாக் கிடையாதுங்க, dark navy blue. Sungudi cotton சாரிலேயே ப்ளவுஸோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எந்த பக்கமும் கிடைக்காது. நம்ம Sai Tex-ல எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸில் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரௌன் வித் ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீன் கலருங்க. இது வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாத எல்லா கலருமே நம்ம Sai Tex-ல இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்மக்கிட்டேயுமே நிறைய இந்த மாதிரி கலர்லாம் நிறைய நியூ கலர்ஸோடு வந்திருக்கு. நம்மளே கொடுக்கா கொடுக்காத கலர்ஸ்லாம் இந்த டைம் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளோரசன்ட் க்ரீன் கலரில் மேட்சிங் ப்ளவுஸ். சாரியோட rate seven double nine with free shipping. Green with ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். நம்ம Sai Tex-ல சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க. சாரீ வந்த உடனே ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணுங்க. கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு டேமேஜ் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியும். ஓப்பனிங் வீடியோ எடுக்கலைன்னா கண்டிப்பாக டேமேஜ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. ப்ளவுஸ் சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் வித் ஒரு ஆரஞ்சு கலருங்க. நிறைய பேர் கேட்டிருந்த கலர் காம்பினேஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Most most demanding collection. உங்களுக்கு வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்கும். சேம் அதே கான்ட்ராஸ்ட் ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குங்க. சுங்குடி ப்ளவுஸ். இப்போ பார்த்துட்டு இருக்கிற நம்ம இந்த வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செயின் டைப்பில் வேல்தாரி லைன்ஸ் வந்திருக்கும். வைன் கலரில் ஒரு mustard yellow colour combination. So இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு டூ கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ பா பார்டரில் இருக்கிற அதே மஸ்டர்ட் எல்லோவில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துருங்க. நல்ல ஒரு ரிச் பல்லு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும் வித் ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ் வந்து அட்டாச்சிங்கில் வரும். இந்த ரெண்டு கலெக்ஷன்ஸ் இப்போ நான் லாஸ்ட்டாக காமிக்க போகிற இந்த டூ கலெக்ஷன்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அட்டாச்சிங்கில் வரும். Coffee brown with mustard yellow. So இப்போ நம்ம முன்னாடி பார்த்த இந்த சாரியும் இந்த சாரியும் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அட்டாச்சிங்கில் வருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா வேல்தாரி தான்.
ஸோ நம்மக்கிட்ட வந்து இந்த டூ பேட்டர்னில் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து டூ கலர்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதுலேயுமே ஆனால் எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா seven double nine with free shipping. So இந்த collections most most demanding collection. அதுவுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கொடுக்க போகிறோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.